வணக்கம். இன்னைக்கு வந்து ஜாம் எப்படி செய்றதுன்னு பார்க்கலாம். ஜாமுன்னு சொன்னாவே பிடிக்காத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்கங்க. அது வந்து வீட்லயே நம்ம ஹெல்த்தியா செஞ்சு குடுக்கும்போது வந்து சூப்பரா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு புளிச்ச கீரையில இருக்க அந்த காய வச்சு தான் ஜாம் செய்ய போறோம். இது வந்து சிகப்பு புளிச்சக்கீரை. முதல்ல வந்து இந்த காயெல்லாம் நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். இந்த புளிச்சக்கீரையில வந்து காயும் இதாங்க, பூவும் இதான். மேலே இருக்கிற இதழ மட்டும் வச்சு தான் நம்ம வந்து ஜாம் செய்ய போறோம். உள்ள வந்து விதை இருக்கும். அதெல்லாம் நமக்கு வந்து தேவைப்படாது. நான் வந்து முதல்ல இந்த காயெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அது மேலே இருக்கிற இந்த இதழை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இதழ் மட்டும் போதும். எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி அலசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். இதோட நான் ஒரு ரெண்டு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல வந்து தண்ணியை சேர்த்து இதை நல்லா வேக விடணுங்க. முதல்ல வந்து இது வேகட்டும் நல்லா. பாருங்கள், அது வெந்து வர வர நாம் சேர்த்த தண்ணியோட கலர் வந்து அப்படியே ஜாம் மாதிரி மாறிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த பூ வந்து வெந்து வந்திருக்கணும். இப்போ வந்து நாம் இதை வந்து தனியாக வடித்து எடுத்துக்கலாம். நாம் அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் வடித்து எடுக்கும்போது வந்து அதுக்குள்ளே அந்த பூவெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து நான் திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறேன். இப்போ வந்து இதோட நான் வந்து நாட்டு சக்கரை ஒரு கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் இல்லாட்டி வந்து ஒயிட் சுகர் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வீட்லேயே செய்ய போகிறோம், கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுப்போமே, அதுக்காக நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொஞ்சம் திக்காகணும். அப்போ தான் வந்து நான் அது ஆறி வந்ததுக்கப்புறம் அது வந்து ஜாம் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து நம்ம ஒரு ட்ராப்ஸ் விட்டால் அது வந்து வழிஞ்சு வரக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ட்ராப்ஸ் வந்து ஒரு தட்டில் விட்டோம்னா கீழே வந்து வழிஞ்சு வரக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நாம் ஒரு கப்புக்கு வந்து இதை மாற்றிக்குவோம். இப்போ வந்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன். இது வந்து நல்லா ஆற விடணுங்க. நல்லா சில்லுன்னு ஆறட்டும். அப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா திக்காயிரும். பாருங்க, ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜாம் வந்து அந்த இனிப்பு அந்த புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்குங்க. ரியலாக நாம் வந்து ஜாம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். Thank you. Thanks for வாட்சிங்.